வணக்கம். மகாபாரதம், ராமாயணம் ஆகிய இரண்டு பெரும் காவியங்களில் வந்த இரண்டு வீரர்களின் செயல்களைப் பற்றித்தான் இந்த காணொளியில் பார்க்கப் போகின்றோம். மகாபாரதத்தில் இன்றும் நம்மால் பேசப்படும் ஒரு வீரன்தான் கர்ணன். குலத்தால் தாழ்ந்தவன் என துரோணாச்சாரியாரால் அவமானப்படுத்தப்பட்டான். கர்ணனின் வீரத்தை கண்ணுற்ற துரியோதனன் அவனை அங்கதேசத்திற்கு அரசன் ஆக்கி தன்வசமாக்கிக் கொண்டான். செஞ்சோற்று கடன் தீர்க்கவே கர்ணன் துரியோதனனுக்காக போரிட்டு மாய்ந்தான். பாஞ்சாலியை சபையில் துயிலுரிந்த போது கர்ணன் அமைதியாக மௌனம் காத்தது மிகப்பெரிய தவறாகும். மிகப்பெரிய சக்தி வாய்ந்த நாகாஸ்திரம் கர்ணன் வசம் இருந்தும் அவனால் மகாபாரத போரில் வெற்றி கொள்ள முடியவில்லை. தனது சகோதரர்களை எதிர்த்து போரிடும் சூழ்நிலைக்கு ஆளானான். அடுத்து ராமாயணத்தில் ராவணனின் சகோதரன் விபீஷணன். ராவணன் ராமரை எதிர்த்து போரிட தயாரான போது சமாதானமாக செல்லும்படி இராவணனுக்கு அறிவுரை கூறினான். ராவணனின் அகந்தை விபீஷணனின் அறிவுரையை ஏற்க மறுத்தது. விபீஷணன் ராமர் படையில் சேர்ந்தான். ராவணனின் மகன் இந்திரஜித்தை கொல்வதற்குரிய வழிமுறைகளை விபீஷணன்தான் இலக்குமணனுக்கு சொல்லிக் கொடுத்தான். கடைசியில் தனது சொந்த அண்ணன் என்று கூட பார்க்காமல் இராவணனின் உயிர் இருக்கும் ரகசியத்தை ராமரிடம் சொல்லி ராவணன் விழ காரணமாக இருந்தான். கர்ணன், விபீஷணன் இருவருமே தவறிழைத்தவர்கள் தான். ஆனால் இதில் துரோகி என்று யாரை கூறுவது? கமெண்ட் செக்ஷனில் குறிப்பிடுங்கள். நன்றி, வணக்கம்.
Please subscribe the channel.